நான் எழுதிட்டு வந்துட்டேன் நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக. இந்த நூலை இருமுறை முழுமையாக வாசிப்பதற்கான வாய்ப்பை எனக்கு பேராசிரியர் ஜவஹர் நேசன் அவர்கள் வழங்கினார். அதற்காக அவருக்கு முதற்கண் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். இதற்கு மிக முக்கியமாக இணைப்பு கண்ணியாக செயல்பட்டவர்கள் நம்முடைய அருமை தோழர்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். இது ஒரு சாதாரண நூல் அல்ல. தமிழ் மொழியின் வரலாற்றில் முதன் முதலாக மேற்கொள்ளப்பட்ட முயற்சி என்பது மிக முக்கியமாக அழுத்தமாக சொல்லப்பட வேண்டிய ஒன்று. அந்த வகையில் இதில் நிறைகள் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம். ஆனால் முதல் முயற்சி, முதல் மழை துளி மண்ணிலே விழுகின்ற போது அதை பார்த்து ஆயிரம் ஆயிரம் மழை துளிகள் மண்ணிலே விழுந்தனவாம். அதன் மூலம்தான் மண் வளம் பெற்றதாம், பயிர்கள் முளைத்தனவாம், உயிர்கள் கிளைத்தனவாம். அப்படியான முதல் மழை துளியாக விழுந்திருக்கக்கூடியது இந்த நூல். அதற்காக நாம் அவருக்கு தமிழ் சமூகம் முழுவதும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நூலின் தலைப்பு சில தோழர்கள் பிடித்திருக்கிறது என்று சொன்னார்கள். சில தோழர்கள் இதை இன்னும் எளிமைப்படுத்தி இருக்கலாம் என்று கூட சொன்னார்கள். ஆனால் இந்த நூலின் உள்ளடக்கம் என்ன என்றால், அது ஆங்கிலத்திலே எபிஸ்டமாலஜி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவுத்துறை சார்ந்த ஒரு பிரிவு.
அது தத்துவத்துறையினுடைய முக்கியமான தூண்களில் ஒன்று. எந்த ஒரு முழுமையான தத்துவமாக இருந்தாலும் அந்த தத்துவத்திற்கு அறிவுத்துறை அல்லது அறிவு ஆராய்ச்சி துறை என்று ஒன்று இருக்கும். அது கருத்து முதல்வாத போக்காக இருந்தாலும் சரி, பொருள் முதல்வாத போக்காக இருந்தாலும் சரி, அந்த தத்துவ போக்குகளில் அறிவுத்துறை ஆராய்ச்சி என்பதற்கு ஒரு இடம் இருக்கும். அந்த அறிவுத்துறை ஆராய்ச்சி இல்லாத தத்துவம் என்று எதுவுமே கிடையாது. அந்த அறிவுத்துறை ஆராய்ச்சியை பற்றி சொல்வதுதான் எபிஸ்டமாலஜி என்பது. எபிஸ்டம் என்றால் அறிவு என்று பொருள். அறிவை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய துறை என்பதால் அதற்கு எபிஸ்டமாலஜி என்று பெயர். தமிழிலே அதை அறிவு தோற்றவியல் என்று மரபாக தத்துவ நூல்களை மொழிபெயர்ப்பவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சில நூல்களில் அறிவு ஆதாரவியல் என்றும் கூட மொழிபெயர்க்கப்பட்டிருப்பதை நம்முடைய தோழர்கள் பார்த்திருக்க கூடும். இந்த அறிவு தோற்றவியல் என்கிற தத்துவத்துறையினுடைய தூணாக விளங்கக்கூடிய ஒன்றை எடுத்துக்கொண்டு அதை தமிழ்நாட்டினுடைய 3000 ஆண்டு கால பாரம்பரியத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து அதற்குள்ளே இருக்கக்கூடிய அறிவு தோற்றவியல் மரபுகளை எடுத்து அதற்கும் இந்த 3000 ஆண்டு கால கல்வியின் வளர்ச்சிக்கும் என்ன உறவு, அதை நாம் எங்கெங்கு கண்டு பிடிப்பது, எங்கெங்கு தேடி எடுப்பது என்பதற்கான முயற்சியாக இது இருக்கிறது. தத்துவ நூல்களை எழுதியவர்கள் அறிவு தோற்றம் பற்றி எழுதியிருக்கிறார்கள். அதே போல கல்வியை பற்றி எழுதுபவர்கள் கல்விக்குள்ளே அறிவை பற்றி எழுதியிருக்கிறார்கள். ஆனால் தத்துவத்தையும் கல்வியையும் இணைத்து இப்படியான ஒரு முயற்சி இதுவரை யாரும் செய்ததே கிடையாது. அதற்காக நாம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதை முதலில் சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையின் குறிப்புகளை, இது பின்னால் கட்டுரையாக ஒருவேளை வடிவம் பெறக்கூடும், அதற்கான ஒரு சில அலங்கோலமான குறிப்புகள் என்றுதான் சொல்ல வேண்டும், அப்படி எழுதி வந்திருக்கிறேன். அதை உங்களிடம் வாசித்து விடைபெற விரும்புகிறேன். பேராசிரியர் ஜவஹர் நேசன் அவர்கள் படைத்தளித்துள்ள அறிவீட்டலும் அறிவூட்டலும் சனாதனத்தால் சிதைந்த அறிவு பண்பு என்ற இந்த நூல் அறிவு தோற்றவியலின் அடிப்படைகளை கல்வியியலுக்கு பொருந்தும் வகையில் சற்றே நெகிழ்த்தி அறிதல், அறிவீட்டல், அறிவூட்டல் என்று விரிவாக்கி தத்துவ இயலின் பொறுமைகளை கல்வியியலுக்குள் ஊட்டுவதன் மூலம் கல்வியின் புரட்சிகரமான பரிமாணங்களை வளர்த்தெடுக்கிறது. அது மட்டுமின்றி கல்வியியல் சார்ந்த பொருண்மைகளை கொண்டு தத்துவ இயலுக்கு வளம் சேர்க்கிறது. தமிழ்நாட்டின் கல்வியியலிலோ தத்துவ இயலிலோ யாரும் இதுவரை முயற்சித்து பார்த்திராத புதியதொரு முயற்சியை இந்நூல் துணிவுடன் மேற்கொண்டுள்ளது எனலாம்.
முன்னுதாரணம் ஏதுமற்ற நிலையில் பெரிதினும் பெரிது விரும்பி இயற்றப்பட்ட நூல் இது. அதே நேரத்தில் இது முற்று முடிவாக எழுதி முடித்துவிடப்பட்ட ஒரு நூல் அல்ல. விவாதங்களுக்காக அனைத்து வாயில்களையும் திறந்து வைத்து தொடர்ந்து தன்னை செழுமைப்படுத்திக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்ற சீரிழமை மாறாத புதிய நூல் இது. எப்போதும் உருவாகி கொண்டிருக்கும் ஒரு நூல் இது. This is always a book in the making. உருவாகி வரும் போக்கில் ஏதேனும் ஒரு கட்டத்தில் தனது தனிமையிலிருந்து விடுபட்டு புடம் போடப்படுவதற்காக வாசகர்களிடம் வந்து சேர்ந்திருக்கும் நூல் இது. இதன் முழுமைத்தன்மை இதன் எதிர்காலத்தில் தான் நிலை கொண்டுள்ளது. அதன் இடைக்கால தோற்றம்தான் இப்போது நாம் காணும் இந்த நூல் வடிவம். ஒரு வளரும் குழந்தைக்குரிய எல்லா நிறை பண்புகளும் இந்த நூலுக்கு உண்டு. அவற்றை தமது அறிவூட்டலின் மூலம் மேலும் வளர்த்தெடுப்பதும் இந்த நூலிலிருந்து அறிவீட்டுதலும் நம்மிடம்தான் உள்ளது. நூலின் அடிநாதமாக விளங்கக்கூடிய அறிவு தோற்றவியல் அணுகுமுறை பாலோ ஃப்ரேயரின் பின்வரும் புரட்சிகரமான கோட்பாடு என்று கொள்ள முடியும் என்று தோன்றுகிறது. இதற்கான சான்றுகளை நாம் நூல் நெடுகிலும் காணலாம். பாலோ ஃப்ரேயரின் அறிவு தோற்றவியல் கோட்பாடு அதுதான் இந்த புத்தகத்துக்கான அடிநாதமாக இருப்பதாக நான் கருதுகிறேன். ஏற்கனவே அதை சொல்ல வேண்டும், பேராசிரியர் ஜவஹர் நேசன் அவர்களுக்கு எதெல்லாம் பிடித்த புத்தகங்களாக இருந்திருக்கின்றனவோ அவையெல்லாம் சந்தர்ப்பவசமாக எனக்கும் பிடித்த புத்தகங்களாக இருந்த காரணத்தால் அவரோடு நூல் வெளியீட்டிற்கு முன்னதாகவே நிறைய உரையாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்த போது எங்களுடைய கருத்துக்கள் ஒருமித்திருப்பதை நாங்கள் கண்டறிந்தோம். அந்த வகையில் நான் வந்த முடிவு இது. பாலோ ஃப்ரேயரின் அறிவு தோற்றவியல் கோட்பாடு அவரது சொந்த வார்த்தைகளிலே அதை நான் மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்கிறேன். விழிப்புணர்வாக்கம், கான்சைன்டைசேஷன், இந்த புத்தகம் முழுக்க வரக்கூடிய ஒரு ப்ராப்ளமேட்டிக் அது என்னன்னா கான்சைன்டைசேஷன் என்பது விழிப்புணர்வாக்கம் என்று நான் அதை தமிழிலே செய்திருக்கிறேன். விழிப்புணர்வாக்கம் பேராசிரியர் ஜவஹர் நேசன் அவர்களின் மொழியில் கூறுவதாயின் விழிப்புணர்வு ஈட்டல், விழிப்புணர்வு ஊட்டல் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கியது. இனி வரக்கூடியதெல்லாம் பாலோ ஃப்ரேயர் சொன்னது, அதையும் நீங்க வாங்கிட்டு போய் படிக்க போற இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வாசகங்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம். சமூக அரசியல் மற்றும் பொருளாதார முரண்பாடுகளை உணரக் கற்றுக்கொள்வதும் யதார்த்தத்தின் அடக்குமுறை கூறுகளுக்கு எதிராக செயலில் இறங்குவதும் விழிப்புணர்வாக்கம் ஆகும்.
விழிப்புணர்வாக்கம் மக்களை அழிவுகரமான வெறி உணர்வுக்கு இட்டுச் செல்வதில்லை. மாறாக மக்கள் வரலாற்று செயல்முறையில் பொறுப்புள்ள அறிவர்களாக, சப்ஜெக்ட்ஸ், பொறுப்புள்ள அறிவர்களாக நுழைவதற்கு வழிவகுப்பதன் மூலம் விழிப்புணர்வாக்கம் அவர்களை சுய உறுதிப்பாட்டை அடைவதற்கான தேடலில் ஈடுபடுத்துகிறது. இவ்வாறாக அது வெறி உணர்வை தவிர்க்கிறது. விமர்சன விழிப்புணர்வின் எழுச்சி சமூக அதிருப்திகளின் வெளிப்பாட்டிற்கு வழிவகுக்கிறது. ஏனெனில் இந்த அதிருப்திகள் ஓர் அடக்குமுறை சூழ்நிலையின் உண்மையான கூறுகளாகும். வெறி உணர்வு ஊட்டப்படும் குறுங்குழுவாதம் எப்போதும் மக்களை முடமாக்குகிறது. விமர்சன உணர்வால் வளர்க்கப்படும் புரட்சிகர பண்பு எப்போதும் ஆக்கபூர்வமானது. குறுங்குழுவாதம் எல்லாவற்றையும் கட்டுக்கதைகளாக புராணமயமாக ஆக்குகிறது. அதனால் மனிதர்களை அந்நியப்படுத்துகிறது. புரட்சிகர பண்பு விமர்சிக்கிறது, அதனால் மக்களை அது விடுவிக்கிறது. புரட்சிகர பண்பு என்பது ஒருவர் தேர்ந்தெடுத்த நிலைப்பாட்டிற்கான அதிகரித்த உறுதிப்பாட்டை உள்ளடக்கியது. இவ்வாறு கண்கூடான புறநிலை யதார்த்தத்தை மாற்றுகின்ற முயற்சியில் மேலும் பெரிய ஈடுபாட்டை அது ஏற்படுத்துகிறது. குறுங்குழுவாதம் கட்டுக்கதையாக்கல், புராணமயமாக்கல் ஆகியவற்றின் மூலமாகவும் பகுத்தறிவற்ற தன்மையின் மூலமாகவும் யதார்த்தத்தை ஒரு பொய்யான, ஆகவே மாற்ற முடியாத யதார்த்தமாக மாற்றுகிறது. எந்த ஒரு தரப்பிலும் குறுங்குழுவாதம் மனிதகுலத்தின் விடுதலைக்கு தடையாக உள்ளது. விடுதலை செயல்முறையில் ஈடுபட்டுள்ள ஒரு புரட்சியாளர் ஒடுக்குமுறையாளரின் வன்முறைக்கு முகம் கொடுக்காமல் இருக்க முடியாது. அதே நேரத்தில் புரட்சியாளர் ஒருபோதும் ஓர் அகவயவாதியாக இருக்க மாட்டார். இந்த தனிநபருக்கு அகவய அம்சம் என்பது புறவய அம்சத்துடன் அது கொண்டுள்ள தொடர்பை பொறுத்ததாக மட்டும்தான் உள்ளது. அகநிலையும் புறநிலையும் இவ்வாறு இயக்கவியல் ஒருமையில் இணைந்து செயலுடன் ஒன்றிணைந்து அறிவை உற்பத்தி செய்கின்றன. அதேபோல் இதற்கு மறுதலையானதும் நிகழ்கிறது. அதாவது அறிவின் மூலம் அறிவும் செயலும் இணைவதன் மூலம் அகநிலையும் புறநிலையும் கூட உருவாக்கப்படுகின்றன. மனித விடுதலைக்காக உறுதி பூண்ட புரட்சியாளர் யதார்த்தம் ஏற்கனவே சிறைப்பட்டிருக்கும் ஒரு நிச்சயத்தன்மையின் வட்டத்திலே தானும் சிறைப்பட்டவராக மாறுவதில்லை.
மாறாக அவர் எவ்வளவு தீவிரமானவரோ அவ்வளவு முழுமையாக அவர் யதார்த்தத்தில் நுழைகிறார். இதனால் அதை சிறப்பாக அறிந்து அதை முழுமையாக மாற்றுவதற்கு அவரால் முடிகிறது. இவர் எதையும் எதிர்கொள்ளவோ காது கொடுத்து கேட்கவோ தன் முன்னால் விரியும் உலகத்தை காணவோ பயப்படுவதில்லை. இவர் மக்களை சந்திக்கவோ அல்லது அவர்களுடன் உரையாடவோ பயப்படுவதில்லை. இவர் தன்னை வரலாற்றின் அல்லது அனைத்து மக்களின் உரிமையாளராகவோ ஒடுக்கப்பட்டவர்களை விடுதலை செய்பவராகவோ கூட கருதுவதில்லை. ஆனால் இவர் வரலாற்றில் அவர்கள் பக்கம் நின்று போராட உறுதி எடுத்துக் கொள்கிறார். இது பாலோ ஃப்ரேயர். இந்த விஷயங்கள் தான் இந்த புத்தகத்துக்குள்ள செதுக்கி செதுக்கி தமிழ் மரபோடு இணைத்து இந்திய சூழலில் அதை பின்னணியாக வைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அணுகுமுறை பேராசிரியர் ஜவஹர் நேசன் அவர்களால் நூல் முழுவதிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது என கூற முடியும். எனினும் முரண்பாடின்றி எடுத்து கையாளப்படவில்லை என்று கருதவும் இதில் இடம் இருக்கிறது. ஏனெனில் பாலோ ஃப்ரேயரின் புரட்சிகர கல்வி கோட்பாட்டுக்கு சரிசமமான நிலையில் அமெரிக்க தத்துவ அறிஞரான ஜான் துவேவின் சமூக தத்துவ மற்றும் கல்வி கோட்பாடுகளையும் அவர் கையாள்வதை காண முடிகிறது. இவ்விடத்தில் இவ்விரு தத்துவ நிலைப்பாடுகளுக்கும் இடையிலான அடிப்படை முரண்பாடுகளின் முக்கியத்துவத்தை விட அவற்றுக்கு இடையில் காண முடிகிற பொதுத்தன்மைகளின் முக்கியத்துவம் பெரிது என்று நூலாசிரியர் கருதி இருக்கலாம். அதுவும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடும் என்று தோன்றுகிறது. இப்பிரச்சனை மேற்காணும் இரு அறிஞர்களுக்கும் இடையிலான ஒப்புமைகளை பரிசீலிக்கும்படி நம்மை தூண்டுகிறது. நூலின் அறிவு தோற்றவியல் அணுகுமுறையில் காணப்படுகின்ற முரண்பாடும் அதற்கான காரணங்களும். ஜான் துவேவின் பயன்பாட்டுவாத நடைமுறைவாத தத்துவம் மற்றும் பாவ்லோ ஃப்ரேயரின் கல்வியியல் கோட்பாடுகள் ஆகிய இரண்டும் பொருந்தி போகக்கூடியவையா? அது விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் புத்தகத்தில் இருவரையும் இணைப்பதற்கான முயற்சியை பேராசிரியர் ஜவஹர் நேசன் அவர்கள் செய்திருக்கிறார். ஆகவே அதை நான் விமர்சனமாக வைக்கிறேன். பொருந்தக்கூடிய பகுதிகள்: இரு தத்துவ ஞானிகளும் ஜனநாயகத்திற்கு கல்வி முக்கியம் என்று வலியுறுத்தினர். ஜனநாயக குடிமக்களை உருவாக்க கல்வி அவசியம் என்று தூவே கருதினார். அதே சமயம் ஃப்ரேயர் அடக்குமுறையிலே இருந்து விடுதலை பெற கல்வியை ஒரு கருவியாக பார்த்தார். சமூகத்தை வடிவமைப்பதில் மக்கள் செயலில் பங்கேற்க வேண்டும் என்ற நம்பிக்கையை இருவரும் பகிர்ந்து கொள்கிறார்கள். தூவேவின் அனுபவம் வழி கற்றல் என்ற கருத்து ஃப்ரேயரின் நடைமுறை, செயல் மற்றும் சிந்தனையின் கலவை என்ற கருத்தோடு பொருந்துகிறது. மாணவர்கள் அறிவின் செயலற்ற பெறுநர்கள் என்ற பாரம்பரிய வங்கி முறை கல்வியை இருவரும் நிராகரிக்கின்றனர்.
அதற்கு பதிலாக உண்மையான உலக பிரச்சனைகள் மற்றும் அனுபவங்களில் செயலில் ஈடுபடுவதை இருவரும் ஆதரிக்கின்றனர். இரு தத்துவ ஞானிகளும் கல்வியை அரசியல் சார்ந்ததாகவும் சமூக சீர்திருத்தத்துக்கான வழியாகவும் பார்த்தார்கள். சமூக பிரச்சனைகளை தீர்க்கவும் சமூகத்தை மேம்படுத்தவும் கல்வி உதவ வேண்டும் என்று தூவே நம்பினார். ஃப்ரேயர் சமூக மாற்றம் மற்றும் விடுதலைக்கான கருவியாக கல்வியின் மீது வெளிப்படையான கவனத்தை செலுத்தினார். இருவரும் கல்வியை மாணவர்களின் வாழ்க்கை மற்றும் அனுபவங்களோடு இணைக்க வேண்டிய மாற்று செயல்முறையாக பார்த்தார்கள். இருவரும் பாரம்பரிய படிநிலை கல்விக்கு பதிலாக, அந்த படிநிலை கல்வி என்பது எங்கும் இருக்கிறது, அது சனாதனத்தின் வடிவிலே இருக்கிறது என்பதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருவரும் பாரம்பரிய படிநிலை கல்விக்கு பதிலாக ஜனநாயக மற்றும் பங்கேற்பு அணுகுமுறைகளை ஆதரித்தார்கள். இருவரும் கல்வியை சமூக மற்றும் அரசியல் பிரச்சனைகளிலே இருந்து பிரிக்க முடியாதது என்று பார்த்தார்கள். இருவரும் கல்வியில் விமர்சன சிந்தனை மற்றும் பிரதிபலிப்பினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார்கள். இதுதான் பேராசிரியர் ஜவஹர் நேசன் அவர்கள் இந்த இருவரையும் இணைப்பதற்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சிக்கான காரணங்களாக இருக்கின்றன என்று நான் கருதுகிறேன். ஆனால் இருவருக்குமான தத்துவ அடிப்படைகள் வெவ்வேறு. ஒருவர் புரட்சியாளர், இன்னொருவர் சீர்திருத்தவாதி. ஒருவர் இருக்கிற சமூகத்தை அடியோடு மாற்ற வேண்டும் என்று விரும்புபவர், இன்னொருவர் இருக்கிற சமூக அமைப்பை அப்படியே கட்டிக்காக்க வேண்டும் என்று விரும்புபவர். இந்த இருவரையும் எப்படி இணைக்க முடியும் என்பதில் தான் பிரச்சனை இருப்பதாக நான் கருதுகிறேன். தூவேவின் நடைமுறைவாதம் அறிவியல் ஆய்வு மற்றும் ஜனநாயக செயல்முறைகள் மூலம் படிப்படியான சமூக முன்னேற்றத்திலே கவனம் செலுத்தியது. ஃப்ரேயரின் அணுகுமுறை மார்க்சிய சிந்தனையால் தாக்கம் பெற்று புரட்சிகர மாற்றத்தில் கவனம் செலுத்தியது. தூவே தற்போதைய சமூக கட்டமைப்புகளுக்குள் பணியாற்றினார். ஆனால் ஃப்ரேயர் அடிப்படை மாற்றத்தை நாடினார். தூவே முக்கியமாக வளர்ந்த ஜனநாயக சமூகத்தில், அதாவது அமெரிக்காவில் கல்வி பற்றி எழுதினார். ஃப்ரேயரின் பணியோ பிரேசில் மற்றும் பிற வளரும் நாடுகளில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அவரது அனுபவத்திலே இருந்து உருவானது. இது வெவ்வேறு அழுத்தங்களுக்கு வழிவகுத்தது. தூவே ஜனநாயக கல்வியை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தினார். ஃப்ரேயர் அடக்குமுறையிலே இருந்து விடுதலை பெறுவதில் கவனம் செலுத்தினார். விடுதலைக்கு ஒடுக்குபவர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் இடையிலான உள்ளார்ந்த மோதல் என்பது அவசியம் என்று ஃப்ரேயர் வலியுறுத்தினார். தூவேவின் அணுகுமுறை கூட்டுறவு, பிரச்சனையை தீர்த்தல் மற்றும் படிப்படியான சீர்திருத்தம் ஆகியவற்றிலே கவனம் செலுத்தியது. முக்கிய வேறுபாடு சமூக மாற்றத்திற்கான அவர்களின் அணுகுமுறையில் இருக்கிறது. தூவேவின் படிப்படியான சீர்திருத்தவாத அணுகுமுறை, அதற்கு நேர் எதிராக ஃப்ரேயரின் தீவிர புரட்சிகர நிலைப்பாடு. இந்த இரு அணுகுமுறைகளும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டவையாக இருக்கின்றன. இந்த முரண்பாடுகளை நடைமுறை சார்ந்த பிரச்சனைகளின் மட்டத்தில் தீர்க்க முடியாது. இவை தத்துவ அணுகுமுறைகளில் உள்ள முரண்பாடுகளின் பிரதிபலிப்பாகும். இதை கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் பிரச்சனைகளின் தளத்தில் இவர்கள் இருவரையும் ஒரு சேர கையாள்வது ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும். அது இந்த நூலில் பிரதிபலித்திருக்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்து, தத்துவ ஞானத்தின் அடிப்படை கேள்விக்கான விடை அளிப்பதில் கருத்து முதல்வாதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதில் நூலாசிரியர் மிகவும் உறுதியாக இருக்கிறார். அதற்கான சான்றாகவே இந்த நூல் முழுவதும் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் பொருள் முதல்வாதத்தை ஏற்றுக்கொள்வதில் அவருக்கு தயக்கம் உள்ளது என்பதையும் நாம் கவனிக்காமல் இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த நிலைப்பாடு பல்வேறு இந்திய தத்துவ போக்குகளை மதிப்பிடுவதில் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு வகையில் கருத்து முதல்வாதத்திற்கு இட்டுச் செல்லக்கூடும். அவ்வாறு நிகழும் எனில் அது நூலின் மைய நோக்கத்திற்கு எதிராக போய்விடவும் வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் கடந்த 2500 ஆண்டு கால இந்திய சமூகத்தின் சமூக பொருளாதார வரலாற்று பிரச்சனைகளை, குறிப்பாக அறிவு உற்பத்தி, அறிவு பரவல் மற்றும் கல்வி புலம் ஆகியவற்றிலான பிரச்சனைகளை முன்வைத்து நூலாசிரியர் வந்தடையும் தீர்வுகள் பொருள் முதல்வாத அணுகுமுறையை கொண்டவையாக விளங்குகின்ற இந்த நிலையில் இது முக்கியமான கவனத்துக்கு உரியதாக உள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக சனாதனத்தால் அறிவு பண்புகள் எவ்வாறு சிதைக்கப்பட்டன, அதில் சாதி படிமுறை அமைப்பிற்கும் அதனை நிலைநிறுத்துகின்ற சனாதன சமய தத்துவ போக்குகளுக்கும் சட்ட நூல்களுக்கும் பாத்திரம் என்ன என்பவற்றை ஆசிரியர் வரலாற்று அடிப்படைகளோடு விளக்குவதும் நமது காலத்தில் அறிவு பண்புகளை மீட்டெடுப்பதற்கான வழிமுறைகளை முன்வைப்பதும் மிகவும் சிறப்பானவை. எடுத்துக்காட்டாக, உலகாயத சாருவாக தத்துவ நெறி எவ்வாறு சனாதனத்தால் அழித்தொழிக்கப்பட்டது என்பதை பற்றி ஆசிரியர் கூறும் பகுதிகள் மிகவும் சிறப்பானவை. இந்த அம்சங்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த நூல் இன்னும் முற்று பெறாத நூல் என்று நான் கருதுகிற மாதிரியாக அவரும் கருதினால் எதிர்காலத்தில் இந்த நூல் மேலும் செழுமைப்படும். அது மிகவும் புரட்சிகரமான நூலாக திகழும் என்று நான் மனதார நம்புகிறேன். அதற்கான எல்லா அடிப்படைகளும் எல்லா தகுதிகளும் இந்த நூலுக்கு இருக்கின்றன. இதெல்லாம் மிக அழகான ஒரு நிலாவின் மையத்தில் இருக்கக்கூடிய சிறு கரும்புள்ளிகளை போன்றவை தானே தவிர அவை நிலவின் ஒளியை கொஞ்சம் கூட குறைத்து மதிப்பிடுவதற்கான ஒரு காரணங்களாக இல்லை என்பதையும் நான் இந்த இடத்தில் சொல்லி, விமர்சனம் என்பது அவருக்கு சுட்டிக்காட்டுவதற்காகத்தானே தவிர நிராகரிப்பதற்காக அல்ல. இந்த நூல் நான் ஏற்கனவே சொன்னது போல சீரிழமை மாறாமல் தொடர்ந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு நூல். இந்த நூலை நாம் அனைவரும் சேர்ந்து வளர்த்தெடுத்து அதன் மூலமாக பேராசிரியர் ஜவஹர் நேசன் அவர்கள் மேற்கொண்ட முயற்சியை நாம் முழுமையான நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.